சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் the Times of India நாளிதழ் மற்றும் விஸ்டா தனியார் கல்வி நிறுவனம் இணைந்து பள்ளி மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இதனையடுத்து மேடையில் பேசிய அவர், மாணவர்கள் கண்டுபிடிப்புகளில் ஆர்வம் செலுத்தினால் பெற்றோர்கள் அவர்களை தடுக்கக்கூடாது எனவும், படிப்பு முக்கியம், புதிய கண்டுபிடிப்பு முக்கியம், பெற்றோர்கள் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கூறினார். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக கண்டுபிடிப்புகளும் தேவை, அதைவிட சாதாரண மக்களுக்கான கண்டுபிடிப்புகளும் தேவை என்பதை மாணவ மாணவிகள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்தியாவில்தான் அதிக மனித வளம் ஆராய்ச்சியில் ஈடுபடுவதாகவும், புதிய கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியில் ஈடுபடுவதில் நாட்டிலேயே தமிழகம் முன்னிலை வகிப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.